அது விலகினா போகிறாங்க. தமிழ் மேலே பற்று உள்ளவன் நல்லவனாக இருந்தால் விலக மாட்டான். தமிழ் தமிழ்னு வருவான், மறுபடியும் வந்து திராவிடங்கிட்ட போய் காலில் விழுந்துருவான்.
கொள்கையில வந்து நிலைச்சு நிக்கிறவங்க கட்சியை விட்டு போக மாட்டாங்க அப்படின்றதுல வந்து ஆஹ், நிலைப்பாடா இருக்கிறாரு. தொடர்ந்து நாங்க அவரோட சேர்ந்து நாங்க பயணிக்கிறோம். கொள்கையின் அடிப்படையில வந்தவங்க நிச்சயமா வந்து கட்சியை விட்டு போக மாட்டாங்க. இப்படி திரைக்க தேசியம் வென்றே தீரும்.
அது புரிதல் இல்லாத பேச்சு. அஞ்சூறு பேர்னா சும்மா அஞ்சூறு மாங்காய் வாங்கினேன்னு சொல்லி கதை மாதிரி அதை சொல்லிட்டு போட்டு. ஏன்னா இன்னைக்கு இங்க மலை வளங்கள் கொள்ளையடிக்கப்படுது, அதை பத்தி யாரும் பேசல. அதுக்கே ஒரு மறை ஒரு மறைமூடல், அதை மறைக்கிறதுக்கு இப்படி ஒரு புரட்சி, இப்படி ஒரு இது. அவங்க ஆல்ரெடி உருட்டிட்டு தானே இருக்காங்க. நாங்க மதுபான கடையை மூட போறோம், அதை செய்ய போறோம், இதை அதே மாதிரி இதுவும் ஒரு உருட்டு. மாறிட்டா வந்தோடனே புரிதல் இல்லாத மக்கள்லாம் மாறிட்டாவளோ அப்படின்னு யோசிப்பாங்க. சும்மா உருட்டுறாங்க, உருட்டிட்டு போட்டு. இதனால பயப்பட மாட்டோம். கொள்கை பிடிப்புள்ளவர்கள் ஒரு காலம் மாறுவதில்லை. அந்த அதுல நாங்க உறுதியா இருக்கோம் எப்பவுமே. சரியா?
தம்பி, தமிழ் தேசியத்துல இருக்க எந்த ஒரு ஆளுமே தமிழ் தேசியத்தை விட்டு போக மாட்டாங்க. இங்க ஏதாவது பணம் கிடைக்குமா, வேற ஏதாவது கிடைக்குமான்னு வரவங்க இங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இங்க நம்பிக்கை கிடையாது. நாம் தமிழர்ல நல்ல உறவோட இருக்கிற ஆளு நாம் தமிழர் தான் இருப்பாங்க. அவங்க திராவிட தேசியத்துக்கு போறவங்களை பற்றி நமக்கு சொல்ல முடியாது. ஏன்னா கூத்தாடிய பின்னால அறிவு இல்லாத ஜீவிகள் போகணும்னு தான் நாங்க நினைச்சிருக்கிறது. அவ்வளவுதான்.
அதாவது இது வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து இன்னைக்கு இல்ல, இது தொடர்ச்சியாகவே இந்த மாதிரி தொடர்ச்சியா அந்த மாதிரி தகவல்கள் வந்துட்டே இருக்கு. மக்கள் மத்தியில இந்த தகவல்கள் திட்டமிட்டு பரப்பப்பட்டுட்டே தான் வருது. இப்ப என்னோட கேள்வி என்ன, நாம் தமிழர் கட்சியில இருந்து போறாங்களா இல்லையானா போறாங்க, ஒரு சிலர் போவாங்க. ஏதாவது ஆதாயத்தோட தேடி வருவாங்க. இங்க ஏதாவது அற்ப ஆசைகளோட வரக்கூடியவங்க கண்டிப்பா அது நிறைவேறாத பட்சத்துல போவாங்க. எங்கேயாவது கமிஷன் வாங்கலாம்னு சொல்லி எதிர்பார்த்து வரலாம். அதாவது ஏதாவது பொறுப்பு கிடைக்கும், அதை வச்சு ஏதாவது நம்ம பெரிய இடங்க பெரிய ஆட்கள்னு சொல்லி இந்த படம் காட்டலாம்னு சொல்லிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் கொஞ்ச நாள்ல கட்சியை விட்டு போக தான் செய்வாங்க. அதை பத்தி கவலை இல்லை. இப்ப கட்சியை விட்டு ஒரு தேர்தலில் இருந்து அடுத்த தேர்தலில் கூட மக்கள் வந்து நிக்கிறது இல்லை கட்சியில அப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் வெறும் வதந்தி. நான் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருந்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட எல்லா தேர்தலையும் தொடர்ச்சியா களத்துல போராடிட்டு இருக்கேன். பல போராட்டங்கள்ல இருந்திருக்கேன். இன்னைக்கு இருந்துட்டு தான் இருக்கேன், இனிமேல் இருந்துட்டு தான் இருப்பேன். இங்க கொள்கை சரியா இருக்கு. அந்த கொள்கை சரியா இருக்கும் பட்சத்துல எக்காரணத்தை கொண்டு கட்சியை விட்டு வெளியே போறதை பத்தி சிந்தனையே வர்றதில்லை. இப்படிதான் நாம் தமிழர் கட்சிக்காரன் இருப்பான், இப்படிதான் இருப்பான். இந்த பதர்கள், அண்ணன் சொல்ற பதர்கள் இருக்குல்ல, பதர்கள் பிசுறுகள் தான் என்ன செய்யணும்னா இடையில ஏதாவது அற்பத்தனமா ஏதாவது ஆசைகளுக்காக கட்சியை விட்டு வெளியே வருவாங்க. அதை பத்தி நம்ம மக்கள் யாரும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அவங்க உழைப்பாளிகளும் கிடையாது. இவங்க உட்கா உள்ள உட்காந்துட்டு கட்சியை வளர விடாம முட்டுக்கட்டை தான் போட்டுருக்க போறாங்க. அவங்க போறதை பத்தி கவலையும் இல்லை. ஆனா இந்த அதுக்கு கூட இது இவங்களுக்கு வலு சேர்க்கும் விதத்துல இந்த திமுக பின்புலம் உள்ள தொலைக்காட்சிகள், சன் நியூஸ் அந்த போன்ற தொலை தொலைக்காட்சியில என்ன பண்றாங்கன்னா கட்சியில இருந்து வெளியேறிட்டாங்க வெளியேறிட்டாங்கன்னு சொல்லி போலியான செய்திகளை பரப்பிட்டே இருக்காங்க. அவங்க மேலாம் சொல்ல போனா மான நஷ்டஈடு வழக்கு தான் போடணும். எப்படி இந்த மாதிரி போலியான தகவல்களை வெளியே பரப்புறாங்கன்றது அவங்க மேல வழக்கு போட்டாதான் இது வந்து ஒரு முற்றுப்புள்ளிக்கு வரும்னு தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி ஒரு சிலர் இந்த மாதிரி ஆதாயத்தோட வரவங்க வெளியே போறது அது எல்லா கட்சியிலும் நடக்கிறதா, எந்த கட்சியிலும் இல்லை இல்லை எல்லா கட்சியிலும் நடக்கிறது தான். ஆனா ஐம்பது பேரை நான் சேர்த்துட்டேன், நூறு பேரை சேர்த்துட்டேன்னு சொல்றவங்கள்ட்ட நாம் தமிழர் கட்சி அண்ணன் சொல்ற மாதிரி நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் அடையாள அட்டையை காட்ட சொல்லுங்க, அவங்களோட அடையாள அட்டையை காட்ட சொல்லுங்க, காட்ட சொல்லி நிரூபணம் சொல்லுங்க. எப்படி நீங்க சும்மா போற போக்குல அங்க உளறி விட்டு ஏதாவது குளத்தி விட்டு போறதுக்கு ஒண்ணும் இல்லை இங்க நாம் தமிழர் கட்சி. சரியா? மக்களுக்காக தொடர்ந்து இன்னும் போராடிட்டு இருக்கோம். இன்னைக்கு எந்த கட்சியும் செய்யாததை நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்து போராடி, டாஸ்மாக் எதிராக இருக்கட்டும், கனிமவள திருட்டுக்கு எதிரானதா இருக்கட்டும், நடக்கக்கூடிய விலைவாசி விலை விலையேற்றத்துக்கு எதிராக இருக்கட்டும், தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் குரல் கொடுத்துட்டு இருக்கு. அண்ணன் சீமான் தான் குரல் கொடுத்துட்டே வர்றாரு. தொடர்ச்சியா பயணத்துல இருந்துட்டே இருக்கும். மக்களுக்காக இந்த அளவுக்கு உழைக்க இனிமேலும் ஒருத்தன் வரப்போறது இல்லை.
பொய்யான பரப்புரை, திட்டமிட்ட பொய்யான பரப்புரை. ஊடகங்களை இன்னைக்கு மத்திய மாநில அதிகாரங்களை அரசுகளை கையில் வைத்திருக்கிற திமுக பிஜேபி கட்சிகள் வச்சிருக்கிறாங்க. அவங்க ஊடகங்களை வைத்து நாம் தமிழர் கட்சி வளர்வது தங்களுக்கு ஆபத்து என்பது அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஆகவே தடுப்பதற்காகத்தான் திட்டமிட்டு ஐநூறு பேர் சேர்ந்திருக்கிறார்கள், இன்னொரு மாவட்டத்தில் ஆயிரம் பேர் சேர்ந்திருக்கிறார்கள் என்ற சில பொய்யான பரப்புரையை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதுல துளியள யார், அவர் பேர் என்ன, அவருடைய உறுப்பினர் எண், அவர் நாம் தமிழர் கட்சியில் என்ன பொறுப்பு வகித்தார் என்ற கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. அதற்கு இதுவரை யாரும் எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. சும்மா பொத்தாம் பொதுவாக கொஞ்சம் பேரை ஒரு இடத்துல கூட்டி வைத்து படம் பிடித்து சன் சன் நியூஸ் இந்த மாதிரி தொலைக்காட்சிகள் எல்லாம் கொஞ்ச நாளாகவே ஏதோ ஒரு மாவட்டத்தில் ஒரு நிர்வாகி விலகினால் ஆ நாம் தமிழர் கட்சியிலிருந்து மேலும் ஒருத்தர் விலகினார், எப்படி நிறைய பேர் விலகிவிட்டது ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஆனால் உண்மை அதுவல்ல. அப்படி ஐநூறு பேர் ஆயிரம் பேர் என்ன ஒரு லட்சம் பேர் என்று கூட சொல்லட்டும், யார் எங்கே விலகினார்கள் என்று எந்த அடிப்படையும் இல்லாமல் பொய் பரப்புரை செய்கிறார்கள். இதனால் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இதுதான் உண்மையான கள நிலவரம்.
அதாவது அவங்க விலகிறத வந்து நீங்கள் வந்து தவறாக பார்க்குறீங்க. அது விலகிறது இல்லை, நான் ஒதுங்கி நிற்கிறேன், புதியவர்கள் வரட்டும் அப்படிங்கிறது தான். ஒரு சமூகம் எப்படி வாழும் வளரும் நீங்கள் சொல்லுங்கள். கருணாநிதி போன்று உட்கார்ந்த சேர்ல உட்காந்து சாவுற வரைக்கும் அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டு இந்த தமிழர்களை காட்டி கொடுத்த கதை தான் அங்கே நடக்கும். அதனால் ஒரு புதியவர்களுக்கு வர வச்சு அதை வழிவிட்டு நம்ம விலகி நிற்கிறது நமக்கு சரியானது. அத்தனை பேருமே வந்து நாம் தமிழர் கட்சியின் வாக்காளர்கள் தான். யாருமே நாம் தமிழர் கட்சியை வந்து நான் வாக்களிக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்றேன். நான் இப்போ கட்சியை விட்டு விலகி நிற்கிறேன், அடுத்து புதியவர்கள் வரட்டும் அந்த இடத்துக்கு அப்படிங்கிறது தான். அதை வந்து வரவேற்கணும். இது வந்து ஒரு தத்துவம் படித்த வரலாறு தெரிந்த மிகப்பெரிய ஒரு நபர்களுக்கு தான் அது தெரியும். கருணாநிதி, ஸ்டாலின், ஸ்டாலின் மவன் போன்ற இந்த சாணிகளுக்கு தான் ஒரே பதவியில் ஒட்டிக்கிட்டு இருக்கணும். அந்த பதவி இல்லைன்னா அவங்கள யாருமே மதிக்க மாட்டாங்க. இளவஞ்சி என்கிறவங்க போட்டு சில சாணிகள் வந்து ச பதவியிலே இருக்கும். சில புரட்சியாளர் புரட்சிகரமாக சிந்தனையாளர்கள் புதியவர்களுக்கு புதிய சிந்தனைக்கு வழிவிட்டு அந்த இதை இருப்பாங்க. அந்த வகையில தான் நான்
அது வந்து திட்டமிட்டு பரப்புற செய்தி. அதாவது ஒரு கொள்கை பிடிப்பு உள்ளவர்கள் என்றுமே வந்து திசை மாற மாட்டாங்க. அதாவது திராவிட கட்சியில் வந்து நாம் தமிழர் கட்சி வளர்ந்து அதிகாரத்தை பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் திராவிட கட்சியில் ஒரு பயத்தை ஏற்படுத்துறதுனால அதை வந்து மடை மாற்றுறதுக்காக பல புரளிகளை வந்து புதுசு புதுசாக உருவாக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் வந்து கட்சியில் உறுப்பினராக இருக்க மாட்டாங்க. ஆனால் உறுப்பினராக, அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு ஒருவேளை ஆதரவு நிலையில கொஞ்சம் இருந்திருக்கலாம். அப்படி ஒரு சில சின்ன சின்ன விடயங்களை வந்து பெருசாகுறாங்க. நாம் தமிழர் வந்து வளர்கிற பல மடங்கு வேகத்தில் வளர்ந்துட்டு இருக்குது. அதுல ஒரு சில பின்னடைவுகள் வரதை வைத்து அது வந்து பலவீனம் அடையாது. இன்னும் வேகமா ஓடணும் அப்படிங்கிற ஒரு வேக ஓட்டத்துல தான் நாம் தமிழர் கட்சி இருக்கும். ஒரு சில இடங்கள்ல விலகலை வச்சு நம்ம கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நமது வளர்ச்சி வளர்ச்சி வந்து எட்டு மடங்கு பத்து மடங்கு உள்ளது. ஒரு ம ஒரு சில நிர்வாகிகள் தமிழ்நாடு முழுக்க மாறதை வைத்து நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அதை புரிய புரிச்ச புரிய வச்சது சீமான் அவர் தான். செந்தமிழன் சீமான் அவர் தான் புரிய வச்சார் எங்களுக்கு.
இருந்து ஒரு ஐயாயிரம் பேரை இங்க கொண்டு வருவாங்க. அங்க ஐ- ஐயாயிரம் பேர் இருந்தால் இங்க கொண்டு வர வாய்ப்பு இருக்கு. அதுக்கு தான் போயிருப்பாங்க. அல்லாம எங்க இருந்து எவ- எவ- எவரும் போறதா இல்ல.
நாங்கள் எந்த மாதிரி பார்க்குறோம்னா, எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி தான். நீங்கள் வந்து உறுப்பினராக அத்த உறுப்பினர் விலகுனாங்கன்னு நீங்கள் ஒரு ஒரு செய்தியை வெளியிடுறீங்கன்னா அதுக்கான ஆதாரங்களை காட்டணும். இவங்க இந்த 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 எண்ணில் இவங்க உறுப்பினராக இருந்தாங்க, உறுப்பினர்கிட்ட இதுன்னு சொல்லி அவங்க காணிக்கணும். ஒன்று. இன்னும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அவங்க என்னென்ன பொறுப்பில் வகிச்சாங்கன்னு பொறுப்பாளர்னு வேற போட்டிருந்தாங்க, பொறுப்பாளர்னு சொல்லணும். எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. இவங்க ஏற்படுத்தின கதை தான். அதவா நாம் தமிழர் கட்சியிலிருந்து அவங்க விலகி போயிருந்தாலுமே கொள்கை ஏற்றோ தத்துவத்தை ஏற்றோ, இப்போ எங்களை மாதிரி நாங்கள் தலைவரை ஏற்றியும் அண்ணன் அண்ணனை அண்ணன் நாங்கள் பின்தொடர்ந்து வரல, அண்ணனோட கொள்கை, அண்ணன் வச்ச கொள்கைக்கு தான் பின்தொடர்ந்து வரோம். இதனால பல பல வருஷமா நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கோம். அப்போ அதை ஏற்று வந்தவனா இருந்தா கண்டிப்பாக போயிருக்க முடியாது. அவங்க சுய தேவைக்காக தன்னை அடையாளப்படுத்தவும் தன்னை முன்னிலைப்படுத்தவும் ஏதோ ஒன்று எதிர்பார்ப்பில் வந்து அவங்க போயிருக்க வாய்ப்பு இருக்கு. அதுதான்.